வணக்கம். தங்கம் தொலைக்காட்சி செய்திக்காக இன்றைய செய்திகள் வாசிப்பது ஈஸ்வரன். இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் சார்பாக வாலாஜாபேட்டையில் இன்று முன்னாள் பாரத பிரதமர் மதிப்புக்குரிய திரு ராஜீவ்காந்தி அவர்களின் நினைவு தினத்தை இன்று வாலாஜாபேட்டை பேருந்து நிலையம் அருகில் அனுசரிக்கப்பட்டது. இதோ அந்த செய்தி தொகுப்பு.
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை நகர காங்கிரஸ் கட்சியின் சார்பாக முன்னாள் பாரத பிரதமர் அமரர் ராஜீவ்காந்தி அவர்களுடைய 33வது நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. வாலாஜாபேட்டை பேருந்து நிலையம் அருகில் உள்ள மகாத்மா காந்தி சிலை அருகில் அமரர் ராஜீவ்காந்தியுடைய திருவுருவப்படம் அலங்கரிக்கப்பட்டு மலர் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டது. நிகழ்ச்சிக்கு தலைமை பூக்கடை சி மணி நகர தலைவர். நிகழ்ச்சிக்கு வரவேற்புரை AM Kathirvel நகர துணைத் தலைவர். சிறப்பு அழைப்பாளர்களாக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வாலாஜா ஜே அசேன் அவர்களும், முன்னாள் மாவட்ட தலைவர் டி பாலகிருஷ்ணன் வழக்கறிஞர் அவர்களும் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் மனித உரிமை கழக மாநில துணைத் தலைவர் லாலாப்பேட்டை LM Koteeswaran அவர்களும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டனர். அவருடன் முன்னாள் ஒன்றிய தலைவர் STD Perumal அவர்களும் ராணிப்பேட்டை பிரகாஷ் அவர்களும் கலந்து கொண்டனர். மற்றும் நகர செயலாளர் ரமேஷ், நகர செயலாளர் அர்ஜுனன், நகர பொருளாளர் சுந்தரராமன் மற்றும் கௌரவ தலைவர் அண்ணன் பலராமன் அவர்களும், கல்யாணகுமார், ME மணி, பூக்கடை அருள், டைலர் கிருஷ்ணன், அருள்குமார், தாமோதரன், கல்யாணகுமார் மற்றும் காங்கிரஸ் தொண்டர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி சிறப்பான முறையிலே நடைபெற்றது. நன்றியுரை திரு பூக்கடை அருள் அவர்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.